மதுரையில் வாக்குப்பதிவு ஆவணங்கள் வைத்திருந்த அறையில் அனுமதியின்றி நுழைந்த வட்டாட்சியர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் பயன்படுத்தப்பட்ட வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அரசு மருத்துவக் கல்லூரியில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று பிற்பகல் மேலூர் வட்டாட்சியர் சம்பூரணம் வாக்குப்பதிவு ஆவணங்கள் இருந்த அறைக்கு சென்றிருக்கிறார். அங்கே சில மணி நேரம் இருந்த அவர் சில ஆவணங்களை நகல் எடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் பெண் அதிகாரி வாக்குப்பதிவு இயந்திரங்கள் உள்ள அறையில் அத்துமீறி நுழைந்ததாக தகவல் பரவியதை அடுத்து வேட்பாளர்கள், அரசியல் கட்சியினர் மருத்துவக் கல்லூரி முன் திரண்டு நள்ளிரவில் போராட்டம் நடத்தினர். சம்பவ இடத்திற்கு வந்த மதுரை தேர்தல் அதிகாரியும் ஆட்சியருமான நடராஜன் சிசிடிவி காட்சிகளை ஆராய்ந்து வட்டாட்சியர் சம்பூரணம் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டிருந்த அறைக்கு செல்லவில்லை என்றும் வாக்குப்பதிவு ஆவணங்கள் உள்ள அறைக்கு சென்றதாகவும் விளக்கமளித்தார். திமுக கூட்டணி கட்சி நிர்வாகிகள் விழிப்புணர்வுடன் இருந்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை பாதுகாக்க வேண்டும் என்று மு க ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் விடுத்துள்ள அறிக்கையில், மதுரை மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டிருக்கும் அறைகளில் அரசு அதிகாரிகள் அத்துமீறி நுழைந்தது பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள தலைமை தேர்தல் அதிகாரியால் முடியவில்லை என கண்டனம் தெரிவித்துள்ள மு க ஸ்டாலின், வாக்கு எண்ணிக்கைக்கு இன்னும் ஒரு மாதத்திற்கு மேல் இருக்கும் நிலையில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பத்திரமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அதனால் துணை ராணுவத்தின் பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் என்றும் வாக்கு எண்ணிக்கை மையத்திற்குள் நுழைய காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார்.